எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji சித்தர் என்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் நம்ம கரடிமலை என்கின்ற கிராமத்தில் நேத்திர பூண்டு என்கின்ற மூலிகையை சந்தித்து படம் எடுத்துக்கின்னு இருக்கோம். இது நேத்திர துளக்கின்னு ஒரு பேர் இருக்குது, நேத்திர பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இந்த நான்கு இலை கொண்ட ஒவ்வொரு கணுவிலையும் நான்கு இலையாக இருக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. இதை வந்து எண்ணெயில் போ நல்லெண்ணெயில் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் வெயில் வெயிலில் வைத்து சூரிய பகவானுடைய சக்திகளை அதில் இறக்கி கண்ணுக்கு ஒரு பொட்டு விட்டால் கண்ணில் உள்ள தூசுகள், கான்டாக்ட் லென்ஸு இதெல்லாம் தூய்மையாகி பளிச்சென்று தெரியக்கூடிய அற்புதமான இந்த நேத்திர பூண்டு. அந்த இலைனுடைய தன்மையை பார்த்தீங்கன்னாவே கண்ணு மாதிரியே இருக்கும், அழகாக
நம்ம விழி போ விழி தண்ணி.
விழி கண் விழி மாதிரியே இருக்கும். அந்த இலை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லேசான விஷயம் கிடையாது. இப்படி ஒரு அற்புதமான மூலிகை கண்ணை தூய்மைப்படுத்துவதற்காக சித்தர்கள் கண்டுபிடித்து நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிற அற்புதமான மூலிகை தான் இது. ஆற்காடு முழுவதும் சுற்றணும். ஏன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் கிட்ட கூட தேடி பார்த்தோம், கண்ணில் அகப்படவில்லை. இந்த கரடிமலை என்கின்ற கிராமத்தில் அற்புதமாக இறைவனுடைய ஆற்றலாலும் சித்தர்களுடைய அருளாலும் கிடைச்சிருக்கு. நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. சிவாய வச்சு சிவசிவா.